அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக துணை பொதுச் செயலாளர் திரு TTV Dinakaran கடலூர் கிழக்கு மாவட்டம் விருத்தாச்சலம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் மக்கள் சந்திப்பு புரட்சி பயணம் மேற்கொண்டு எழுச்சி உரையாற்றினார். மாண்புமிகு அம்மாவின் திருவுருவ படத்தை சட்டமன்றத்தில் வைக்க எதிர்ப்பு தெரிவித்தவர்களோடு கூட்டணி வைத்துள்ள எடப்பாடி பழனிசாமிக்கு திரு TTV Dinakaran கடும் கண்டனம் தெரிவித்தார். கடலூர் கிழக்கு மாவட்டத்தின் விருத்தாச்சலம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் கழக துணை பொதுச் செயலாளர் திரு TTV Dinakaran மக்கள் சந்திப்பு புரட்சி பயணம் மேற்கொண்டார். கண்டப்பங்குறிச்சி, விளாங்காட்டூர், மணவாளநல்லூர், எருமனூர், எம்பட்டி உள்ளிட்ட பகுதிகளுக்கு வருகை தந்த திரு டிடிவி தினகரனுக்கு கழக தொண்டர்கள் ஆரத்தி எடுத்தும் பட்டாசு வெடித்தும் உற்சாக வரவேற்பு அளித்தனர். முகாசா பரூர் பகுதிக்கு வருகை தந்த திரு டிடிவி தினகரனுக்கு கழக நிர்வாகிகள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். அங்கு கூடியிருந்த நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் மத்தியில் உரையாற்றிய திரு TTV Dinakaran, எடப்பாடி தரப்பினர் அமைத்துள்ள கூட்டணி சந்தர்ப்பவாத கூட்டணி என குற்றம் சாட்டினார். மங்கலம்பேட்டை கடை வீதி பகுதிக்கு வருகை தந்த திரு டிடிவி தினகரனுக்கு பட்டாசு வெடித்தும் மேளதாளங்கள் முழங்கவும் கழகத்தினர் உற்சாக வரவேற்பு அளித்தனர். அப்போது அங்கு கூடியிருந்தவர்கள் மத்தியில் பேசிய திரு TTV Dinakaran, தமிழக அரசை கடுமையான வார்த்தைகளால் குறை கூறியவர்களிடம் எடப்பாடி தரப்பினர் கூட்டணி வைத்துள்ளனர் என்றும் விமர்சித்தார்.
அம்மாவுடைய ஆட்சி அம்மாவுடைய ஆட்சின்னு சொல்றவங்க இனிமேல் சொல்லக்கூடாது. அந்த கட்சியை சேர்ந்தவங்க இங்க இருந்தாலும் சொல்றேன், அம்மாவுடைய ஆட்சின்னா அம்மாவுக்கு நினைவு மண்டபம் கட்டக்கூடாதுன்னு சொன்னவங்களோட கூட்டணி போற அளவுக்கு இருக்கீங்களே, இது வந்து பழனிசாமியோட அம்மா ஆட்சி இல்ல பன்னீர்செல்வத்தோட அம்மாவுடைய ஆட்சி? உங்க சட்டப்பையில அம்மாவுடைய படத்தை வைக்கிறது வெக்கக்கேடு உங்களுக்கு. பழனிசாமி அம்மா படத்தை வச்சீங்க, அதை தான் செய்யணும். நீங்க அதிமுக மிஞ்சி மீதி இருக்கீங்களே, நிர்வாகம் அங்க ஏதாவது வரும்படி வரும்ட்டு அவர்களுக்கு சொல்கிறேன், இந்த தேர்தலோடு தமிழ்நாட்டு மக்கள் எனக்கு நன்றாக தெரியும், பல கட்சிகள் காணாமல் போகும். இந்த மாதிரி சந்தர்ப்பவாதம், இதை மாதிரி பித்தலாட்டம் செய்கிற கட்சிகள் காணாமல் போகும். தேசிய கட்சிகள் கட்சிகள் சொல்லி ஏமாத்துறவங்களுக்கு வாய்ப்பு இருக்க கிடையாது. ஏன்னா அவங்களாம் கர்நாடகாவுக்கும் ஆந்திராவுக்கும் கேரளாவுக்கும் தான் சப்போர்ட்டா இருக்காங்க. அதனாலதான் ரெண்டாயிரத்தி பதினாலுல அம்மாவுக்கு நீங்க ஒரு மாநில கட்சிக்கு வாக்களிச்சீங்க. அவங்க உயிரோடு இருந்த வரைக்கும் தமிழ்நாட்டு நலனுக்காக போராடினார்கள். அம்மாவின் தொண்டர்கள், அவர் வழி நடப்பவர்கள் நாங்கள். உண்மையாக உங்களுக்காக போராட, இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை பெற்றுத்தர, விவசாயிகளின் நலனை பாதுகாக்க, யாருடனும் எந்த ஒரு சமரசமும் செய்து கொள்ளாத கட்சியாக அம்மா மக்கள் முன்னேற்ற Kazhagam விளங்கும். எங்களுக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும். குக்கர் சின்னத்திலே வாக்களித்து எங்களை வெற்றி பெற செய்ய வேண்டும்.
கருவேப்பிலங்குறிச்சிக்கு வருகை தந்த திரு டிடிவி தினகரனுக்கு பட்டாசு வெடித்து ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். கம்மாபுரம் வடக்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட இருப்பு பகுதிக்கு வருகை தந்த திரு டிடிவி தினகரனுக்கு கழக தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். அங்கு கழக கொடியை அவர் ஏற்றி வைத்தார். ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் மத்தியில் எழுச்சி உரையாற்றிய திரு TTV Dinakaran, தமிழகத்தில் அமைக்கப்பட்டுள்ள மக்கள் விரோத சந்தர்ப்பவாத கூட்டணிகளுக்கு முடிவு கட்ட வேண்டும் என்றும், தமிழகத்தின் உரிமைகளை நிலைநாட்ட அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தை ஆதரிக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார்.
இந்த மக்கள் விரோத கூட்டணிக்கு, மக்கள் விரும்பாத கட்சிகளின் கூட்டணிக்கு, டாக்டர் அன்புமணியின் ராமதாசின் அவருடைய வார்த்தையிலே சொல்வதென்றால், இந்த மானங்கெட்ட கூட்டணிக்கு தயவு செய்து நீங்கள் இந்த தேர்தலோடு அந்த கட்சிகளுக்கு, மக்களை ஏமாற்றுகின்ற கட்சிகளுக்கு முடிவு கட்ட வேண்டும். அதுபோல இன்னொரு கூட்டணி இருக்கின்றது, பயில்வான்களாக சேர்ந்திருக்கின்ற கூட்டணி. Tamilnadu டை வஞ்சித்த அந்த ஆட்சியாளர்கள் அவர்கள் ஆட்சியில் இருந்த பொழுது, அதுவும் குறிப்பாக மத்தியிலே தொண்ணூத்தி ஆறிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரை திமுக கூட்டணி ஆட்சியிலே, அது பிஜேபியோ காங்கிரஸ் ஆட்சியிலே தொத்திக் கொண்டிருந்தவர்கள், முக்கியமான பதவிகளை முக்கியமான இலாக்காக்களை வைத்திருந்தவர்கள் என்ன செய்தார்கள் என்று தயவு செய்து எண்ணி பார்க்க வேண்டும். அதுபோல ரெண்டாயிரத்தி நாலிலிருந்து பதினாலு வரை தொடர்ந்து ஆட்சியிலே இருந்த காங்கிரஸ் கட்சி Tamilnadu டிற்கு காவிரி பிரச்சனையிலே என்ன தீர்வு தந்தார்கள் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். இந்த சந்தர்ப்பவாத கூட்டணிக்காரர்களை நீங்கள் தயவு செய்து முறியடித்து தமிழகம் தலை நிமிர, தமிழர் வாழ்வு மலர, இங்கே வாழ்கின்ற ஏழை எளிய மக்கள், விவசாய பெருங்குடி மக்கள், வியாபாரிகள், நெசவாளர்கள், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் மற்றும் மீனவர்கள் என Tamilnadu டிலே வாழ்கின்ற அனைத்து தரப்பினரும் மீண்டும் நல்வாழ்வு பெறுவதற்கும், Tamilnadu டிலே படித்துவிட்டு வேலை இல்லாமல் இருக்கின்ற ஒரு கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தரவும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு நீங்கள் வாய்ப்பளிக்க வேண்டும். தமிழகத்தை வளர்ச்சி பாதையிலே கொண்டு செல்வதற்கு, தமிழகம் எல்லா துறைகளிலும் முன்னேறுவதற்கு நீங்கள் தயவு செய்து எண்ணி பார்த்து வாக்களிக்க வேண்டும். நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் குக்கர் என்று சொல்லி விடைபெறுகின்றேன்.